ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி potato smiley தான் செய்ய போகிறேன். கடைகளில் விற்கிற மாதிரியே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெளியில் மொறுமொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்கும். எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ட்ரிக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு. வாங்க இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். 3 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். காய் தீத்துறதில் வச்சு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா சீவி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ஒன்று போல் இருக்கும். கையால் மேஷ் பண்ணும்போது அங்கங்கே கட்டியாக இருக்கும். இந்த மாதிரி காய் தீத்துறதில் வச்சு நல்லா சீவி கேட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டி இல்லாமல் நல்லா ஒன்று போல் மாவு மாதிரி இருக்கும். அடுத்து இதோட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் பிரெட் கிராம்ஸு, தேவைக்கேற்ப உப்பு, ஒரு நூல் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, உருளைக்கிழங்குலேயே தண்ணி இருக்கும். அதனால் தண்ணி சேர்க்காம நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து தரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு எடுத்து கல் மேலே வச்சு நல்லா பரவனாப்பில் கையிலேயே நல்லா அமுத்தி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா உருட்டி கொடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து லேசான லேயராக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியான லேயராக இருக்கணும். அதுக்கப்புறம் ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து ஒரு கப்பு வேணுமோ அந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு உங்களுக்கு கப் எடுத்துக்கோங்க. கப் எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி ரவுண்டாக போட்டுட்டு கண்ணுக்கு உங்களுக்கு எது வந்து வசதியாக இருக்கோ, உங்கள்கிட்ட கண்ணு வைக்கிறதுக்கு எந்த மாதிரி பொருள் இருக்கோ அந்த மாதிரி ஒரு பொருள் எடுத்து கண்ணு வச்சுக்கோங்க. நான் வந்து மையோதி வச்சு தான் கண்ணு வச்சேன். அதுக்கப்புறம் வாய்க்கு வந்துட்டு நம்ம ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஸ்மைலிங் ஃபேஸ் போட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக ஸ்மைலிங் பொம்மை ரெடி ஆகிடுச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் எடுத்து மறுபடியும் உருட்டி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து எல்லா பொம்மையும் எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எடுக்கும்போது பார்த்து எடுங்க, இல்லைன்னா உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான், எல்லா பொம்மையும் எடுத்து பிளேட்டில் வச்சாச்சு. இனி மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு லேசாக காஞ்ச எண்ணெயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொம்மைங்கள்லாம் போட்டுக்கலாம். போட்டு உடனே கரண்டியை வச்சு நல்லா கலந்து விடக்கூடாது. கொஞ்சம் நேரம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் கலந்து விடணும், இல்லைன்னா உடஞ்சி போயிடும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ மறுபடியும் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா இதோடைய கலர் டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். அவ்வளோதான், எண்ணெயோட சலசலப்பெலாம் அடங்கிட்டு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இனி எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம ரெடி பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். எதெல்லாம் நமக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதில் ஒன்று தான் இந்த ஸ்மைலிங் பொம்மையும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாவு பிசையும் போது அந்த உருளைக்கிழங்கோட நம்ம மாவு அடுத்தடுத்து கலந்துட்டு பிசைகிறோம் பார்த்திங்களா, அப்போ வந்துட்டு தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணியோட நம்ம தண்ணியே சேர்க்க மாட்டோம், உருளைக்கிழங்குல இருக்கிற தண்ணியே போதுமானது. ஆனாலும் பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த நேரத்தில் கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாவு வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாயிரும். அதே மாதிரி தரையில் வச்சு தேய்க்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வராது எண்ணெய் தான். எண்ணெயை தேய்ச்சாலும் அடியில் வந்து ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து கையில் கொஞ்சம் எண்ணெயை தேய்ச்சிட்டு குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து கையில் வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கெட்டியான லேயராக தட்டிட்டு கையிலையே வந்து கண் வாயெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே சுலபமாக இருக்கும். இந்த டிப்பெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் சூப்பராக பொட்டேட்டோ ஸ்மைலிங் பொம்மை ரெடி. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க. Okay, bye.